Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு காரடையான் நோன்பு பற்றிய பதிவு. பெண்கள் கடைபிடிக்கும் விரதங்களில் மிக முக்கியமான விரதமான தீர்க்க சுமங்கலி வரம் பெற கடைபிடிக்கும் விரதம் காரடையான் நோன்பு விரதம் ஆகும். இந்த விரதம் பெண்களால் மங்கள விரதம் என்று போற்றப்படும் விரதமாகும். காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு அம்பிகையின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காரடையான் நோன்பானது கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொள்ளும் திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் உன்னதமான விரதமாகும். காரடையான் நோன்பை காமாட்சி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு என பல விதமாக கூறலாம். இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டுமன்றி நல்ல கணவன் அமைய வேண்டும் என்னும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கக்கூடிய மிக மகத்தான உயர்ந்த விரதமாகும். காரடையான் நோன்பு உருவான கதை எப்படி என்றால், சாவித்திரி தேவி தன்னுடைய கணவன் சத்தியவானனின் உயிரை யமனிடம் போராடி மீட்டு வருவதற்காக சாவித்திரி தேவிக்கு ஆற்றலை தந்த விரதமாகும். தன்னுடைய நாடு செல்வம் அனைத்தையும் இழந்து காட்டில் வாழும் நிலை சத்தியவானனுக்கும் சாவித்திரி தேவிக்கும் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தன்னுடைய கணவனின் ஆயுள் ரகசியத்தை தெரிந்து கொண்ட சாவித்திரி தேவி அன்னை கௌரியை வேண்டி காட்டில் தனக்கு கிடைத்த காராமணி அரிசி, உருகாத வெண்ணெய் உள்ளிட்ட எளிமையான பொருட்களை படைத்து வழிபாடு செய்து வந்ததால் அந்த விரதம் மற்றும் பூஜையின் பலனாக யார் கண்ணுக்கும் தெரியாத யமன் சாவித்திரியின் கண்ணுக்கு மட்டும் தெரிந்தார். கணவரின் உயிரை மீட்க சாவித்திரி தேவி கேட்ட வரம். தன்னுடைய கணவரின் உயிரை யமன் எடுத்துச் செல்வதைக் கண்ட சாவித்திரி தேவி யமனுடன் வாதிட்டு பல உலகங்களை கடந்து இறுதியாக யமலோகத்தின் வாசல் வரை சென்றார். மனித உடலுடன் யமலோகம் வரும் அளவிற்கு ஆற்றல் கொண்ட அந்த பெண்ணை கண்ட யமதர்மன், உன் கணவனின் உயிரை தவிர வேற எது வேண்டுமென்றாலும் கேள், தருகிறேன் என்றார். இதை கேட்ட சாவித்திரி தேவி முதலில் தன்னுடைய கணவரின் தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வையை வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்தபடியாக இழந்த செல்வங்களையும் அனைத்து ராஜ்யத்தையும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். கடைசியாக நான் தீவிர பதிவிரதை என்பதால் எனக்கு நல்ல குழந்தை பேறு வேண்டும் என்றும் கேட்டாள். சாவித்திரி தேவியை எப்படியாவது அங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யமதர்மன் இருந்தார். யமன் சாவித்திரி தேவி கேட்ட வரம் அனைத்தையும் தருவதாக கூறினார். வரத்தை அளித்த பிறகுதான் கடைசியாக கேட்ட வரத்தில் சூட்சுமமாக தனது கணவரின் உயிரையும் கேட்டுள்ளார் என்பதை யமன் உணர்ந்தார். வரத்தை திரும்ப பெற முடியாமல் சத்தியவானனின் உயிரை சாவித்திரி தேவிக்கு திரும்பி அளித்தார். தன்னுடைய கணவனின் உயிரிட்ட இழந்த அனைத்தையும் திரும்ப கொடுத்தது சாவித்திரி தேவி கடைபிடித்த காரடையான் நோன்பு விரதமாகும். இந்த நாளில் நித்திய சுமங்கலியான அம்பிகை தேவியை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
காரடையான் நோன்பு இருப்பவர்கள் முதல் நாளே வீட்டம் சுத்தம் செய்து மறுநாள் காலை எழுந்து குளித்துவிட்டு கார அடை, இனிப்பு அடை செய்து அம்பிகைக்கு படைத்து வழிபட வேண்டும். அப்படி கார அடை, இனிப்பு அடை வைத்து வழிபடுபவர்கள் 4 வாழை இலைகள் வைத்து வழிபட வேண்டும். ஒருவேளை வாழை இலை இல்லாதவர்கள் ஒரு தட்டத்தில் கார அடை, இனிப்பு அடையை வைத்து அதன் கூடன் வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, உருகாத வெண்ணெய் வைத்து வழிபட வேண்டும். தாலி சரடு மாற்றும் முறை. தாலி சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் பெண்கள் மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிறை கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு கணவரின் கைகளிலோ அல்லது மூத்த சுமங்கலியின் கைகளிலோ அல்லது தாங்களாகவே மாற்றிக்கொள்ளலாம். தாலி சரடு சமீபத்தில்தான் மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூலில் 2 பூக்களை கட்டி அம்பிகையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு அதை கழுத்திலோ அல்லது கைகளிலோ கட்டிக்கொள்ளலாம். அன்றைய தினம் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடு கொடுப்பது மிகவும் நல்லது. தாலி சரடு மாற்றிய பிறகு சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வர வேண்டும் என்று 108 முறை சொல்ல வேண்டும். பூஜைக்கான நேரம் மார்ச் 14ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:50 வரை மற்றும் இன்னொரு நேரம் 9:30 முதல் 10:20 வரை. தாலி சரடு கட்டும் நேரம் மார்ச் 14ஆம் தேதி காலை 7 மணி முதல் 7:20 வரை.